அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நன்மை தரும் செய்திகளை கொண்டு வரும் உங்கள் ஜீவிதா. புரட்டாசி மாதம் வருகின்ற சனிக்கிழமையில் தளிகையிட்டு வழிபடுவது எவ்வாறு, ஏன் வழிபட வேண்டும், நாம் வழிபட்டால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன, இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கு அப்படி என்ன விசேஷம் இருக்கு, தகவல்களை இது ஒரு கதையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, அந்த கதை என்ன அப்படின்றது சென்று பார்ப்போம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்குரிய மாதமாகவே கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதம் சனிக்கிழமை வந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமைக்கு மட்டும் ஏன் அவ்வளவு சிறப்புண்டு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமைக்கு மட்டும் ஏன் அவ்வளவு சிறப்பு என்றால், இந்த புரட்டாசியில் வருகின்ற சனிக்கிழமையில் நாம் விரதம் இருந்து வழிபட்டால் நம் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் பெற முடியும். அது எவ்வாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சிறிய கதையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முன்னொரு காலத்துல பாத்தீங்கன்னா மனிதர்களுடைய பாவங்கள் அதிகமாயிருந்தன. அதனால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நாடு முழுவதும் ரொம்ப கஷ்டம், வறுமை, எல்லாத்துக்கும் எங்க சென்றாலும் நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்ற செயல்கள் வந்து தலை விரித்து ஆடியது. அதனால என்ன பண்றாங்க தேவர்கள் பாத்தீங்கன்னா, பெருமாளை நோக்கி போறாங்க. அங்க போய், பெருமாளே, எங்க ஊர் ஃபுல்லா கஷ்டமா இருக்கு, வறுமையா இருக்கு, சாப்பிடறதுக்கு கூட வழி இல்லை, எங்களுக்கு ரொம்ப இந்த நிலைமை மாறி எங்களுக்கு நல்ல நிலைமை வருவதற்கு நாங்க என்ன செய்ய வேண்டும், இந்த பாவங்கள் குறைய நாங்க என்ன பண்ண வேண்டும் அப்படின்றது எங்களுக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் போய் பெருமாளிடம் வேண்டிக் கொள்கிறாங்க. அப்ப பெருமாள் என்ன வழிகாட்டுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமையில் எவர் ஒருவர் மனதோடு எனக்கு உணவு சமைத்து படைத்து என்னை கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் நான் தேடி வந்து குடியேறுவேன் அப்படின்ற ஒரு வாக்கியத்தை அவர் சொல்றாரு. இதனால தேவர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்கள். அதனாலதான் இந்த சனிக்கிழமைக்கு அவ்வளோ விசேஷம் உண்டு. ஏனென்றால் பெருமாளே ஒரு வழிகாட்டி இந்த விரதத்தை இருக்க வேண்டும் என்று சொன்னதாகவே பல புராணங்கள் கூறப்படுகிறது. சரிங்க, இப்போ சனிக்கிழமைக்கு என்ன விசேஷம் இருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு விஷயம் இருக்கு, அது என்ன தெரியுமாங்க? இந்த புரட்டாசியில் வருகின்ற சனிக்கிழமையில ஒவ்வொருமே யாசகம் கேட்கணும். என்ன யாசகம் கேட்கணும்னு பாத்தீங்கன்னா, கோவிந்தா ரட்சக கோவிந்தா, கோவிந்த ரட்சக கோவிந்தா அப்படின்ற யாசகத்தை கேட்கணும். அப்படி கேட்கறதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்றது நீங்க தெரியுமா? இதுக்கு ஒரு கதை இருக்கு. அந்த கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னொரு காலத்துல வந்து விஷ்ணுடைய பக்தன் வந்து ஒருத்தன் இருந்தான். அந்த பக்தன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, மனசார உணவு சமைத்து பெருமாளுக்கு படைத்த பிறகே அவர் உண்ணுவார். அது மாதிரி பழக்கத்தை ஒவ்வொரு நாளும் அவர் செய்து கொண்டு வந்தாரு. இதனால அவர் பெரிய பூஜை செய்ய மாட்டாரு, பெரிய பொருட்கள்லாம் வாங்கி வைக்க மாட்டாரு. அவரால் முடிந்தது ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்தாரு.
அந்த ஏழ்மை நிலை இருந்தாலும் மனம் ஒன்றி தன்னிடம் இருக்கும் பொருளை வைத்தே அவர் உணவு சமைத்து படைத்தார். ஒரு நேரத்துல இவர் பார்த்து கொண்டே இருக்கார் பெருமாள். இது ஒரு நாள் இவனை சோதிக்கணும், இவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும். அதுக்கு அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிச்சைக்கார வேடம் எடுத்து கீழே இறங்கி அந்த பக்தன் வீட்டுக்கு வந்தார். வந்து, ஐயா எனக்கு உணவு வேண்டும், எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, எனக்கு உணவு தாருங்கள் அப்படின்றத பிச்சைக்கார வேடத்துல பெருமாள் வந்து அந்த பக்தனிடம் கேட்கிறாரு. அதற்கு அந்த பக்தர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு வைத்து படைத்திருந்த அந்த உணவை எடுத்துக்கொண்டு பிச்சைக்காரருக்கு கொடுக்குறாரு. அந்த பிச்சைக்காரன் என்ன பண்றாரு, அவர் கொடுத்த உணவை அன்போடு வாங்கி அதை சுவைத்து மறைந்துட்டாரு. அப்புறம் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அந்த பக்தன் கனவில இரவில் வராரு. வந்து, எனக்கு படைத்த அந்த உணவை பிச்சைக்காரருக்கு நீ கொடுத்தாயே, அது நான் தான், அந்த உணவு நான் அன்போடு ஏற்றுக்கொண்டேன், உனக்கு இருக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் தீர்ந்து வறுமையை நீங்கி நீ எப்போதும் சுபிஷமா இருப்பாய், நான் உங்க உணவை சாப்பிட்டு திருப்தி அடைந்தேன் அப்படின்னு சொல்லி மனதார நினைத்து அவருக்கு அருள் காட்டினாரு. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் மனசுல எந்த ஒரு கூச்ச நாச்சம் இல்லாம மனம் ஒன்றி மனதோடு யாசகம் வாங்கி அந்த வாசகம் வாங்கின அந்த பொருளை வைத்து நம் உணவு சமைத்து கடவுளுக்கு படைக்கும் போது கடவுளே இறங்கி வந்து நம் உணவை சாப்பிட்டு நம்மளுக்கு அருள் காட்டுவாருன்றது இந்த கதையின் மூலமாக விளக்கப்படுகிறது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமையில் யாசகம் கேட்டு வருகின்ற அந்த பொருளை வைத்து உணவு சமைத்து இறைவனுக்கு படைத்து வழிபட்டால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும்ன்றது இந்த கதையின் மூலமாக தெளிவாக விளக்கப்படுகிறது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யாசகம் கேட்கணுமா, எனக்கு கூச்சமா இருக்கே, என்னை என்ன நினைப்பாங்க அப்படிலாம் எதுவுமே நினைக்காதீங்க. கடவுளை மட்டுமே மனசுல நினைச்சு கோவிந்தா ரட்சக கோவிந்தா எச்சக ரட்சக கோவிந்தா அப்படின்ற இந்த வார்த்தையை சொல்லிட்டே நீங்க இந்த வழிபாடை நீங்க செஞ்சுக்கலாம். இல்லை அதெல்லாம் எங்களால் முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மனதார உணவு சமைத்து அந்த உணவை அன்னதானமாக ஏழை எளியோர்களுக்கு கொடுத்தா கூட அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தவறாமல் இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சுக்கிங்க. இப்போ இந்த வருடத்தில் புரட்டாசி மாத சனிக்கிழமை எத்தனை வந்திருக்கு, எந்த நேரத்தை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். முதல் சனிக்கிழமை 20/9/2025 சனிக்கிழமை வந்திருக்கு. அந்த சனிக்கிழமை நீங்கள் தளிகையிட்டு வழிபாடு செய்யலாம். இரண்டாவது சனிக்கிழமை 27/9/2025 வந்திருக்கு. அந்த நேரத்தில் நவராத்திரி விழா நடக்கிறதுனால அந்த நேரத்தில் நவராத்திரி கொலு வைத்ததுனால செய்ய முடியாது. அதனால நீங்கள் முதல் சனிக்கிழமை இல்லை நாலாவது சனிக்கிழமை நீங்கள் செஞ்சுக்கலாம். மூன்றாவது சனிக்கிழமை 4/10/2025, நான்காம் சனிக்கிழமை 11/10/2025, ஐந்தாவது சனிக்கிழமை 18/10/2025, அஞ்சாவது சனிக்கிழமை வந்து ஐப்பசி மாதம் வச்சிருந்தனால நீங்கள் செய்யலாம், இல்லை செய்யாமல் கூட விட்டுடலாம். ஒரு சிலருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 5 சனிக்கிழமை போடுற பழக்கம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை செய்துக்கலாம். இப்போ மொத்தம் இந்த 4 சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை நீங்கள் வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. உங்கள் குடும்பம் சுபிட்சமாக ஒற்றுமையாக இருக்கும். வாழ்க்கை செல்வ செழிப்பாக உயரும். அதனால் தவறாமல் இந்த சனிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபாடு செய்து பெருமாளுடைய அருளையை பெறுங்க. இந்த வழிபாடு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.